அதாவது 75 ஆண்டுகளாக சர்வீஸ் இல்லாத இடத்துல கூட 4G நெட்வொர்க்கை கொடுக்கறதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையை ஆரம்பிச்சுட்டாங்க. 5G network speed நம்மளுக்கு தேவையானா தேவையே இல்லை. இதனால் நம்மளுக்கு என்ன மைனஸ் அப்படின்னாக்கா, 1 GB போதும் அப்படின்ற மனநிலைமை இன்றைக்கி மாறி 2 GB பத்த மாட்டேங்குது. அப்போ நீங்கள் 5G service வந்துருச்சுன்னா இன்னும் உங்களுக்கு நெட்டு ரொம்ப ஸ்பீடாக குறையும். அப்படின்னா இன்னும் அதிகப்படியான டேட்டாவை நீங்கள் ரீசார்ஜ் பண்ண வேண்டியது வரும். அதுக்கான செலவு அதிகமாகும் அப்படின்றதும் உண்மை. இப்போ சொல்லுங்கள், நம்மளுக்கு 5G வேணுமா வேணாமான்றது. இப்போது நம்ம அந்த நெட்டை யூஸ் பண்ணி, இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி நம்ம சம்பாதிக்க போகிறோன்னா பிரச்சனையே கிடையாது. நீங்கள் தாராளமாக 6G கூட எதிர்பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நான் சும்மா பொழுதுபோக்குக்காக பார்க்குறேன் அப்படிங்கும்போது நம்ம 5G speed நம்மளுக்கு தேவையா அப்படிங்கிறது யோசிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். 84 நாளுக்கு உள்ள பேக்கு நான் ரெகுலராக போட்டு பழகிட்டேன். ஸோ அதனால் நான் 84 நாளுக்கு நான் போடுறேன் அப்படின்னா ரூ. 849 கொடுத்து போடுற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. ஸோ எனக்கு இது ரொம்ப அதிகமாக தெரியுது. அந்த ஆரம்ப காலத்தில் வந்து 2016 எல்லாருக்கும் டேட்டா ஃப்ரீ அப்படின்ற விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. அது ஒரு புது வித யுக்தியை பயன்படுத்தி பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அதெல்லாம் கிடையாது. இந்த யுக்தியை ஆல்ரெடி BSNL use பண்ணி தான் தனக்கு தேவையான, தனக்கு அதிகமான வாடிக்கையாளர்களை கைவசம் வச்சுருந்தாங்க. அதாவது எப்படின்னாக்கா, ரோமிங் கட்டணம் இலவசம், அதே மாதிரி இன்கமிங் கால் ஃப்ரீ அப்படின்ற திட்டத்தையும் அறிவித்தாங்க. இதனால் BSNLோட வாடிக்கையாளர்கள் மிக அதிகமான வாடிக்கையாளர்களாக, அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான வாடிக்கையாளர்களாக வந்து சேர்ந்தாங்க. சேம் அதே யுக்தியை பயன்படுத்தி இந்த ஜியோ நிறுவனமும் அந்த 3 மாத காலங்களில் அவங்கள செல்ஃபோனில் டேட்டாவை யூஸ் பண்ணி பழக்கப்படுத்தி, அதுக்கப்புறம் அடிமையாக்கி, அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு விலையை நிர்ணயிச்சாங்க. இன்றைக்கி இதோட விலையேற்றம் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக வந்து நிற்கிது. அதை மக்களால் ஏற்றுக்க முடியல. அதனால் இவ்வளவு எதிர்ப்பும் மாற்றமும் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும். இப்போ இவங்கெல்லாம் இந்த ரேட்டு காசுக்கு விற்கிறாங்க, இவ்வளோ ப்ரைஸுக்கு வந்து கொண்டு போகிறாங்கன்னா, அவங்க 4G நெட்வொர்க்கும் 5G நெட்வொர்க்கும் கொடுக்குறாங்க, அதுக்கு அந்த காஸ்ட் ஓகே தான். ஆனால் இப்போ BSNL கம்மியாக கொடுக்குறாங்கன்னா அவங்க கொடுக்குறது வெறும் 3G தானே கொடுத்துட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது கரெக்டு தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது கரெக்டு தான். ஆனால் இப்போது இவங்க 4Gக்கோ 5Gக்கோ BSNL மாறிட்டாலும் கூட இந்த அளவுக்கு விலை வருமானம் வராது, கம்மியாக தான் வரும். இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ தனியார் நிறுவனம் இந்த சேவையை கொடுக்கும்போது கவர்மெண்ட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்கும். அப்போ அந்த டேக்ஸோட எவ்வளோ மதிப்போ அதையும் இந்த சர்வீஸுக்கான சார்ஜ் எவ்வளவோ இது ரெண்டும் சேர்த்து தான் நம்மளுக்கு விலையாக கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த விலைக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கணும், இந்த விலை இதோட இந்த கட்டணம் வந்து இவ்வளோ கட்டணும் நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது கவர்மெண்ட்டே பண்ணும்போது என்ன ஆகும்னா, இங்கே டேக்ஸ் அப்படின்றது கட்டாயிரும். அப்போ வெறும் இந்த சர்வீஸ்க்கான சார்ஜ் மட்டும் பண்ணாலே போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ ஆப்வியஸ்லி இங்கே என்ன ஆகும்னா, அதோட டேரிஃப், அதாவது ப்ரைவேட் கம்பெனி கொடுக்குற டேரிஃபை விட BSNLோட டேரிஃப் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்றத வச்சு நான் சொல்கிறேன். ஸோ BSNL அதிகமான விலையை ஏற்றத்துக்கு வாய்ப்பு கம்மி தான். இந்த 2024க்கான பட்ஜெட்டை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருந்தாங்க. அதில் டெலிகாமுக்காக 1.28 crores வந்து நாங்கள் அலோகேட் பண்ணியிருக்கோம். அதில் எஸ்பெஷலி BSNLக்காக மட்டுமே 82,000 கோடிகளை ஒதுக்கியிருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் சொன்னாங்க. BSNL அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நம்மளால் கண்கூட பார்க்க முடியுது. இதுவே டிசம்பர் எண்டுக்குள்ளே எல்லாருக்கும் 4G நெட்வொர்க்கை நாங்கள் கொடுத்துருவோம் எங்களோட வாடிக்கையாளர்களுக்கு அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்த 25 எண்டுக்குள்ளே, 2025 எண்டுக்குள்ளே 5Gக்கான வேலைகளையும் பார்த்து முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, அவங்க வச்சுருக்க எக்யூப்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அதை அப்கிரேட் பண்ணாலே போதும், புதுசாக இன்னொரு எக்யூப்மெண்ட்டை வந்து கழட்டி மாட்டணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதிலிருந்து அப்கிரேட் பண்ணி அடுத்த 6 மாதங்களில் 5Gக்கு மாறிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் புது சிம்மாக BSNL வாங்கியிருக்காங்க அப்படின்னாக்கா 25 லட்சம் பேர் வந்து வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் 2.5 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதர் நெட்வொர்க்லேருந்து BSNL நெட்வொர்க்குக்கு மாறியிருக்காங்க. அதாவது நம்பரை போர்ட் பண்ணிக்கிட்டாங்க, நம்பரை மாற்றலை, நெட்வொர்க்கை மட்டும் மாற்றிக்கிட்டாங்க. அதான் போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அது. இவங்க வந்து எதை வச்சு அலோகேட் பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு சர்வீஸ் எங்கே கொடுக்கலாம் அப்படின்னு பண்ணுறாங்க அப்படின்னா, BSNLோட யூசர்ஸ் எங்கே அதிகமாக இருக்காங்களோ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கிளியரான ஒரு சர்வீஸை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அவங்களுக்கு கொடுக்குறாங்க இந்த BSNL. Step by ஸ்டெப்பாக அடுத்து எங்கே கவுண்ட் கம்மியாக இருக்கோ அடுத்து அவங்களுக்கு, அடுத்து அவங்களுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் பண்ணிட்டே வராங்க. கிட்டத்தட்ட கம்மிங் டிசம்பருக்குள்ளே எல்லாருக்கும் 4G நெட்வொர்க்கை நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி BSNLோட நிர்வாகிகளும் சொல்கிறாங்க. திருச்சியில் 715 இடங்களில் 4G network, அதாவது 75 ஆண்டுகளாக சர்வீஸ் இல்லாத இடத்துல கூட 4G நெட்வொர்க்கை கொடுக்கறதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையை ஆரம்பிச்சுட்டாங்க திருச்சியில் அப்படின்ற விஷயத்த BSNLோட பொதுச் செயலாளர் திரு விஜய் பாஸ்கர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இவங்க ரேட் ஏற்றுனாங்க, அதோட கோவத்தின் தாக்கம் தான் BSNLோட வளர்ச்சியும் மற்ற நெட்வொர்க்கோட சரிவும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போ வந்து இந்த டாடா நிறுவனம் வந்து BSNLல டேக் ஓவர் பண்ண போகிறாங்க, இந்த மாதிரியான விஷயம்லாம் போயிட்டுருக்கு. அதெல்லாம் உண்மையானா இல்லை. டாட்டாவோட TCS தான் இது கூட இணைஞ்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு தகவலும் கூட அடிஷ்னலாக ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. என்னன்னா, 2021லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலான் மஸ்க் வந்து அவரோட ஸ்டார்லிங்க் அப்படின்ற ப்ராடக்ட்டை வந்து லான்ச் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தாங்க. பட் நம்மளோட கவர்மெண்ட் வந்து வேணாம்னு சொல்லிட்டு நிராகரிச்சுட்டாங்க. ஏன் அப்படிங்கும்போது சேஃப்டி பர்பஸுக்காக தான் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன சேஃப்டி பர்பஸ் அப்படின்னாக்கா, நம்ம நாட்டுக்கு மேலே சேட்டலைட்டை ஃபுல்லாக ரன் பண்ண வச்சு அதுக்கப்புறம் அதிலேருந்து வந்து நெட் கனெக்ஷன் எடுக்கிற மாதிரியான ஒரு திட்டம் அதில் இருக்குது. அது சேஃபாக இருக்குமான்னு தெரியல அப்படின்றதுனால அதை தள்ளி போட்டிருந்தாங்க. இப்போது இந்த வருஷம் அதை வந்து சைன் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயமும் போயிட்டுருக்கு. பட் அவங்க வந்து ப்ராப்பராக இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. இது எப்படி அப்படின்னாக்கா, ஃபாரினில் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம தமிழ் யூடியூபர்களை கூட அதை யூஸ் பண்ணி அதை ரிவ்யூலாம் கூட போட்டிருந்தாங்க. நான் பார்த்தேன். ஒரு ஆண்டனா மாதிரி இருக்கும், டவர் மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு ஆண்டனா மாதிரி இருக்கும். அதை கொண்டு போய் வீட்டுக்கு மேலே வச்சுருவாங்க. அங்கேருந்து ஒரு கேபிள் எடுத்துகிட்டு வந்து அந்த ரூட்டரில் கனெக்ட் பண்ணிடுவாங்க. அந்த ரூட்டரை ஃபோனில் கனெக்ட் பண்ணி அதுக்குன்னு ஒரு ஆப் ஒன்று இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வைஃபைல போயிட்டு பார்த்தீங்கன்னா என்ன நேம், என்ன யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தோமோ அதை வைஃபைல போய் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்டர்நெட் கிடச்சிரும். இப்போது இது ஒருவேளை இந்தியாவுக்கு வருது அப்படின்னாக்கா 30% டேக்ஸ் ப்ளஸ் அந்த கிட்டோட ப்ரைஸ் வரும். அதாவது தோராயமாக கிட்டத்தட்ட ஒரு 30,000லேருந்து 32,000 ரூபாய் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. மாதத்திற்கு இந்த சர்வீஸ் சார்ஜ் 6,000 ரூபாயிலிருந்து 7,000 ரூபாய் வரைக்கும் வரலாம் அப்படின்ற மாதிரி தோராயமாக எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் இது கன்ஃபார்ம் கிடையாது. இதுதான் ஸ்டார்லிங்கோட மெயினான விஷயம். இது வந்துச்சுன்னா இவ்வளோ விலை இருக்குமா அப்படின்னா ஆமாம் இருக்கும். எதனால் அப்படின்னா நாம் யூஸ் பண்ணுற சாதாரண நெட்வொர்க்கோட ஸ்பீடு பார்த்தீங்க அப்படின்னா 100 Mbps 90 Mbps இருக்கும். ஆனால் இதோட ஸ்பீடு 300 Mbps இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இதோட விலை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பொதுவாக நெட்வொர்க் எப்படி நம்மளுக்கு இப்போ கிடச்சிட்டு இருக்கு, கரண்ட்டில் கிடச்சிட்டு இருக்கு அப்படின்னா டவர்ஸ் மூலிமா கிடைக்கிது. அதை விட்டா வந்து ஃபைபர் கேபிள் மூலிமா நம்மளுக்கு கிடைக்கிது. ஆனால் இந்த ஸ்டார்லிங்க் எப்படி கிடைக்கும் அப்படின்னாக்கா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சேட்டலைட்லேருந்து சிக்னலை வாங்கி ரிசீவ் பண்ணிக்கிட்டு நம்ம எப்படி வீட்டுக்குள்ளே டிடிஹெச்னு ஒன்று கனெக்ட் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு ஆண்டனா ஒன்று கனெக்ட் பண்ணி டேரெக்டாக டெலிவிஷன் வீட்டுக்குள்ளே பார்த்துட்டு இருந்தோமோ சேம் அதே கான்செப்ட் தான் இன்டர்நெட்டை டேரெக்டாக சேட்டலைட்லேருந்து வாங்கி பண்ணிக்க போகிறோம். நம்மளுக்கு வந்து மூலை முடுக்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் எந்த எப்பேற்பட்ட ஒரு இடமாவே இருந்தாலும் மோசமான இடமாவே இருந்தாலும் கூட இந்த கிட் இருந்துச்சுன்னா போதும், உங்களுக்கு இன்டர்நெட் கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 10 நாளுக்கு முன்னாடி நம்ம BSNL பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு 1400 கமெண்ட் இருக்குது. எல்லாமே படிக்க முடியல, I'm sorry. ஒரு சில கமெண்ட்ஸ் என்னால் படிக்க முடிஞ்சுது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்த்த வரைக்கும் ஒரு சில கமெண்ட் நான் எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்ட்டு. அதில் வந்து BSNLக்கு மாறி என்ன புண்ணியம், பட் விலை குறைவு, ஆனால் எங்கேயும் டவர் இல்லை, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு போட்டிருக்காரு. அதே மாதிரி இன்னொருத்தர் சொல்லியிருந்தார், நான் ஜியோவின் விலை ஏற்றத்துக்கு முன்பே ரீசார்ஜ் செய்து விட்டேன், 3 மாதங்களுக்கு பிறகு BSNLக்கு மாறிவிடுவேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. பணக்காரனுக்கு கொண்டாட்டம், இல்லாதவனுக்கு திண்டாட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு நிறையா லைக்ஸ் கூட வந்திருந்தது. அதாவது நான் என்ன சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ லாஸ்ட்டாக கூட சென்னையில் ஒரு ஃப்ளட்டு வரும்போது அதில் வந்து எல்லா நெட்வொர்க்கும் வந்து டவர் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. BSNL மட்டும்தான் டவர் ஆன் பண்ணி ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது யாருக்குமே என் ஃபோனில் சார்ஜ் இருக்குது, கரண்ட் இல்லை, சார்ஜ் இருக்குது, சார்ஜ் இருக்க வரைக்கும் அந்த ஃபோனை யூஸ் பண்ண முடியும். ஆனால் டேட்டா கனெக்ட் பண்ண முடியலையே, நெட்வொர்க் கிடைக்கல, எப்படி டேட்டா கனெக்ட் பண்ண முடியும்? வீட்டில் இருக்கவங்ககிட்ட பேச முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேச முடியாது, யாருக்கிட்டையுமே பேச முடியாது. ஏன்னா டவர் அங்கே கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் BSNL வச்சிருந்த என்னோட கூட இருந்த நண்பனே என்ன பண்ணான்னா, அவன் வீட்டுக்கு தாராளமாக பேசிட்டு தைரியம் சொல்லிட்டு இருந்தான், இல்லை இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சேஃபாக இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பேசியிருந்தேன். அவன் நம்பரை வாங்கி, ஐ மீன் அவன் ஃபோனை வாங்கி நான் என் வீட்டுக்கு பேசுகிறேன். அப்படி ஒரு சூழல் எனக்கு வந்தது. நியாயமான விலையில் ஒரு சேவை போய் மக்களுக்கு சேருது அப்படின்னா அது எல்லாருமே வரவேற்பாங்க. விலையை வந்து லாப நோக்குக்காக அதிகப்படுத்தும் போது அதோட பிரதிபலிப்பு இப்படி தான் இருக்கும் அப்படின்றது நம்மளால் கண்கூடவே பார்க்க முடியுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் வெளியிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களை மாதிரி ஆளுங்களால சார் எந்த ஒரு நல்ல திட்டமும் வர்றதில்ல. எது நல்ல திட்டம்?